கிலோ 10, அரை கிலோ 10. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அனைத்து இல்லத்தரசிக்கும் 1000 ரூபாய், கிலோ 10. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தகுதி வாய்ந்த இல்லத்தரசிக்கு 1000 ரூபாய், அரை கிலோ 10. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அதிமுக ஊழல் செய்த அமைச்சர்களுடைய ஊழல் பட்டியலை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும். ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வாயை மூடிடுவோம். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கொடநாடு கொலையாளிகளை கண்டுபிடிப்போம். ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அமைதியாயிருவோம். அதான் கிலோ 10, அரை கிலோ 10. அந்த வியாபாரிக்கும் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலினுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை இந்த மாமன்றத்தில் எழுப்புறேன். அதே போல என்னுடைய அருமை தம்பி, என்னுயிர் தம்பி, என்னுடைய பாலியகால தம்பி லைலா மணி, லைலா காலேஜ் ஓனர் கூட லைலா பேரை போட்டுக்க மாட்டாப்புல, தம்பி போட்டுக்கோப்புல. நானும் போய் பேர்ல இருந்து சென்ட் சேவியர்ஸ் துரைமுருகன் அப்படின்னு போட்டீங்கன்னா சேவி ஸ்கூலு சென்ட் சேவி துரைமுருகன் போட்டுக்க போறேன். அது மாதிரி தம்பி சாட்டை, அது ஓட்டைனார், ஓட்டை தான். கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டத்தை ஓட்டை போடும் இந்த சாட்டை. தம்பி சொன்னாங்க, பாஜகவுக்கு போய் 2012 நாங்க ஓட்டு கேட்டோம்னு. பாஜகவுக்கு மட்டும் இல்ல தம்பி, தமிழ்நாட்டில் அதிமுக ஓட்டு கேட்டோம். ஏன் கேட்டோம்? என் இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் கட்சியை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸை எதிர்த்து போட்டியிட்ட எல்லாருக்கும் வாக்கு கேட்டோம். செங்கோட்டையனுக்கு ஓட்டு கேட்கல. காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்ட 63 தொகுதியில 2011 ஓட்டு கேட்டோம். அதே போல 2012ஆம் ஆண்டு கேப்டன் தமிழ்ச்செல்வன் ஒரு தமிழன், புதுக்கோட்டை மண்ணின் மைந்தன், அங்கே தாராவி தொகுதியிலே அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய அன்பை பெற்றவர். அந்த அடிப்படையில தான் அந்த கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு நாம் தமிழர் கட்சி மேடையில காங்கிரஸ் கட்சி அங்க நின்றதுனால காங்கிரஸை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியில ஒரு வட இந்தியர் நின்றார், தமிழனாக கேப்டன் தமிழ்ச்செல்வன் என்றால் நாங்கள் வாக்கு கேட்டோம். சரி, கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு ஓட்டு போட்ட நாங்களே பிஜேபி பி டீம்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய அருமை அண்ணன் தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் 2014 16/4/2014 அன்று நாடாளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடியை சூம் பண்ணுங்கய்யா, பாரத பிரதமர் மோடி எதுக்கு போய் பார்த்தாரு? 27/4/2024 தேர்தல். ஆனா 16/4/2014 அன்று நரேந்திர மோடி கிட்ட போய் எப்படி சேம் கொடநாடு, சேம் கொடநாடு, அம்மா உங்க ஆட்சிக்காக நாங்க அணிலா பாடுபடுவோம்மா. ஆனா செங்கோட்டையனுக்கு அவருக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. செங்கோட்டையனுக்கு அவரு தலைவர் என்று நினைச்சு ஜெயலலிதா காலில் விழுந்து கிடந்தாரு, இவர் தலைவா படத்துக்காக விழுந்து கிடந்தாரு. ஒரே வித்தியாசம். அந்த மோடி போடுறாரு ட்வீட், இன்னும் இருக்கு தம்பி, with noted film personality in the south Vijay. கீழே கமெண்ட் போய் பார்த்தா விஜய் ஃபேன்ஸ் உடைய ஓட்டு போறா மோடிக்கு தான். இதுதான்டா பாஜக பி டீம். 2009 ஈழத்துல இனப்படுகொலை செய்த காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து களமாடிய நாங்க எங்க? அந்த 2009 இனப்படுகொலை செய்த காங்கிரஸ் கட்சியில இளைஞரணி பொறுப்பு கேட்ட விஜய் எங்க?